Ave Maria, gratia plena.
இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்பொழுது மகிழ்ச்சியாக இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள். அன்பிற்குரியவர்களே, இன்றைய நாளிலே உத்தரிய மாதா என்ற அன்னையினுடைய அந்த பெயரை குறித்து சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அன்னை மரியாள் சைமன் ஸ்டாக்கிற்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினாறாம் தேதி காட்சி கொடுத்து இந்த உத்தரியத்தை அவருடைய கரங்களிலே கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். இந்த உத்தரியத்தை அவருடைய கரங்களிலே கொடுத்து விட்டு இந்த உத்தரியத்தை அணியக்கூடிய ஒரு மனிதன் கூட நரகத்திற்கு செல்ல மாட்டான் என்று சொல்லக்கூடியவராக இருக்கின்றார். இந்த உத்தரியம் என்பது அன்னையினுடைய இரக்கத்தினுடைய ஆடையாக இருக்கின்றது. இந்த உத்தரியம் என்ற இரக்கத்தினுடைய ஆடையை அணிகின்ற ஒரு கூட நரகத்திற்கு செல்ல மாட்டான் என்று சைமன் ஸ்டாக்கிற்கு கொடுத்த அந்த உறுதிமொழி வழியாக அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவருக்கும் கூட சொல்லக்கூடியவராக இருக்கின்றார். உத்தரியத்தை கொடுத்து அந்த உத்தரியத்தை நாம் அணிகின்ற பொழுது அன்னையினுடைய இரக்கத்தையும் பாதுகாப்பையும் அவருடைய பரிந்துரையையும் நிறைவாக நாம் ஒவ்வொருவரும் பெறுவோம் என்பதை இந்த உத்தரிய மாதா நமக்கு சொல்லக்கூடியவராக இருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த உத்தரியத்தை அணிந்து கொண்ட நிறைய புனிதர்களினுடைய வாழ்க்கையிலே நிறைய அதிசயங்கள் நிகழ்ந்தேறுவதை நாம் ஒவ்வொருவரும் கேட்டிருப்போம், அறிந்திருப்போம். சிறப்பான விதத்திலே பார்க்கின்ற பொழுது நம்முடைய திருத்தந்தை பத்தாம் கிரகோரியாரினுடைய வாழ்விலே அவர் இறந்து அவருடைய அந்த உத்தரியத்தோடு அடக்கம் செய்யப்படக்கூடியவராக இருக்கின்றார். அறுநூறு ஆண்டுகள் கழித்து அவருடைய கல்லறையை திறந்த பொழுது அவருடைய உத்தரியமானது அழியாமல் இருக்கக்கூடியதாக இருந்திருக்கின்றது. அதே போல புனித அல்போன்ஸ் லிகோரி, அதே போல புனித தொன்போஸ்கோ இவர்களுடைய வாழ்க்கையிலும் பார்க்கின்ற பொழுது இவர்களினுடைய அந்த உடலானது, கல்லறையானது திறக்கப்பட்டு உடலை பார்க்கின்ற பொழுது அவர்கள் அணிந்திருந்த அந்த உத்தரியமானது அழியாமல் இன்றளவும் பாதுகாப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது என்றால், அன்னை முழுவதுமாக இந்த உத்தரியத்தின் வழியாக நம்மையும் நம்முடைய உடலையும் ஆன்மாவையும் இரக்கத்தின் அடிப்படையிலே பாதுகாப்பதற்காக பரிந்துரைக்கக்கூடிய தாயாக இருக்கின்றார் என்பதை நமக்கு உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. நம்முடைய முன்னாள் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் கூறுகின்ற பொழுது கூறுவார், அவரை அந்த மனிதரானவர் சுட்டு வீழ்த்துகின்றார். வீழ்த்துகின்ற பொழுது அந்த மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லுகின்ற அந்த தருணத்திலே மருத்துவர்கள் அவருக்கு அந்த சிகிச்சை கொடுத்த அந்த தருணத்திலே, என்னுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் வேண்டும் என்றாலும் கலற்றி எடுத்துக்கொள்ளுங்கள், ஆனால் அன்னை மரியாளினுடைய அடையாளமாக என்னுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய உத்திரியத்தை ஒரு பொழுதும் எடுத்து விடாதீர்கள் என்று அந்த உத்திரியத்தை மட்டும் தன்னுடைய உடலோடு அணைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு புனிதராக புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் இருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, ஒரு இயற்கையிலும் கூட இந்த உத்தரியமானது இயற்கையின் அழிவிலிருந்து கூட நம்மை பாதுகாக்கும் என்பதை ஒரு புதுமையானது நமக்கு விளக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஐந்திலே கிங் ஆஃப் ஓஷன் அப்படிங்கிற ஒரு கப்பலானது இங்கிலாந்தில் இருந்து புறப்படக்கூடியதாக இருக்கின்றது. கடலிலே சென்று கொண்டிருந்த பொழுது திடீரென்று பெரிய அலைகளால் தாக்கப்படுகின்றது. புயலானது மேலே எழும்பி வருகின்றது. எல்லோரும் இறந்து விடுவோம் என்று இருந்த பொழுது அந்த கப்பலிலே இருக்கின்ற ஒரு பிரிவினை சகோதரரும் இருக்கின்றார். அவருடைய பெயர் பிஷேரும் அவருடைய குடும்பம் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிஷேர், இந்த பிரிவினை சகோதரர் அன்னை மரியாளை ஒரு பொழுதும் நம்பாத மனிதராக இருக்கின்றார். ஆனால் அந்த கப்பலிலே இன்னொரு மனிதரும் இருக்கின்றார். ஜான் மெக்கலின் அப்படிங்கிற ஒரு அயர்லாந்தை சார்ந்த ஒரு சகோதரர் இருக்கின்றார். அவரும் கூட இந்த கப்பலிலே பயணம் செய்கின்றார். மக்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் இறந்து விடுவோமே என்று இருந்த பொழுது இந்த ஜான் மெக்கலின் என்பவர் தன்னுடைய கழுத்திலே உத்தரியத்தை அணிந்திருக்கின்றார். இந்த உத்தரியத்தை கழற்றி கடலிலே வீசுகின்றார். வீசிய உடனே முழுவதுமாக கடலானது சீற்றத்திலிருந்து சரியான நிலைக்கு வரக்கூடியதாக இருந்தது. புயலும் காற்றும் அடங்கக்கூடியதாக இருக்கின்றது. ஒரு அலையானது மீண்டுமாக அவருடைய அந்த உத்தரியத்தை கடலிலே கொண்டு வந்து தன்னுடைய கப்பலிலே கொண்டு வந்து ஓடக்கூடியதாக இருக்கின்றது. அதை எடுத்து அவர் தன்னுடைய கழுத்திலே அணிந்து கொள்கின்றார். இந்த நிகழ்வை பார்த்த உடனே பிஷேர் என்ற அந்த பிரிவினை சகோதர சபையை சார்ந்த அந்த சகோதரரும் கூட முழுவதுமான மனமாற்றம் பெற்று அன்னை மரியாளை பின்பற்றி நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவராக மனமாறக்கூடியவராக இருந்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இந்த உத்தரியமானது நம்முடைய பாதுகாப்பினுடைய அடையாளமாக இருக்கின்றது. அன்னையினுடைய இரக்கத்தினுடைய ஆடையாக இருக்கின்றது. இதை நாம் அணிந்து கொண்டு உத்தரிய அன்னையினுடைய பாதுகாவலை நிறைவாக பெறுவோம். ஆமென்.